எந்த ஓவியமா இருந்தாலும் கண்ணு தான் உயிரோட்டமே. ஆனா வந்து அவர் கண்ணை பார்க்கவே இல்லை. என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சு, சரி கண்ணை மூடிருங்க, தியான நிலையில இவரை வரைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தியான நிலையில கண்ணை மூடி வரைஞ்சிட்டு வரைஞ்சு இப்ப ஸ்தபதிட்ட கொடுத்து இவரை தியான நிலையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நீங்க இந்த சிலை வடிவமைச்சிருங்க அப்படின்னு. ரெண்டாவது, இந்த சிலைக்கு நான் ஆரம்பத்துல வச்ச பேர் வந்து ஆதி சிலை அப்படின்னு. அதாவது எதுக்காகனா, நம்ம கோவில்ல வந்து ஒரு 6 அடிக்கு சிலை உருவாக்க போறோம். உருவாக்க போறதுக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த சிலை வந்திருக்கா, முக லட்சணம் எல்லாம் அழகா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஒரு சின்ன மினியேச்சர் ரெடி பண்ணணும். இந்த மினியேச்சர் ரெடி பண்ணி இது கரெக்டா இருந்துச்சுன்னா இதனுடைய அளவீடுகளை அப்படியே அதற்கு பயன்படுத்தணும். அப்போதான் இந்த ஒர்க்கு சரியா வரும். அதனால சரி, அப்ப இந்த சிலை என்ன பண்றது, இந்த சிலையை நம்ம ஆபீஸ்ல வச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 27 அதையுமே 27 நட்சத்திரக்காரங்களுக்காக 27 அங்குலத்துல உருவாக்கணும். சின்னதா 2.75 அடிக்கு உருவாக்கணும், அவ்வளவுதான். கேளக்கீரரோட அருள் இந்த சிலை பரிபூர்ணமா இருந்துச்சு. நான் அப்ப கோவில் கட்டணுங்கிற முடிவுக்கு வரல. இந்த சிலை உருவான பிறகு இந்த சிலையை கொண்டு வந்து எப்படி நம்ம வீட்டுல வைக்கிறது, இந்த சிலையை நம்ம கோவில் கட்டிடுவோம், கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவிட்ட கேட்டேன். அதற்கு நாங்க தீயா வேலை செஞ்சோம். இன்ஸ்டன்டா ஐயாவும் அதற்கான எல்லா கதவுகளையுமே திறந்து கொடுத்தார். அவ்வளவுதான். சிலையை பிரதிஷ்டை பண்ண போறோம். சிலை சூப்பரா உருவாயிருச்சு.